அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும், மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்து அவனது சாந்தியும் சமாதானமும் அகில உலகத்திற்கெல்லாம் அருள்கொடையாக வந்த அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம நபித்தோழர்களான சஹாபா பெருமக்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியம் வாய்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் ஏஐடி யூடியூப் சேனல் நடத்துகின்ற துல்ஹஜ் மாத தொடர் பயான் நிகழ்விலே குர்பானியினுடைய சட்டங்களை நம்மால் ஓரளவு அறிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு பகுதியில் இன்றைய தினம் குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் சில வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்றது. குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நேரங்களில் சில சட்டங்களை இஸ்லாம் அவர்களுக்கு வழிவகுத்து தருகின்றன. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், குர்பானிக்காக நியத்து செய்யக்கூடியவர்கள் இந்த மாதிரியெல்லாம் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சில கடமைகளை நமக்கு எடுத்துரைக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் ஒரு வழிமுறையை நாம் காண இருக்கின்றோம். என்ன வழிமுறை என்று சொன்னால், குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் பிறை தென்பட்டதிலிருந்து, துல்ஹஜ் மாதத்துடைய பிறை தென்பட்டதிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை அவர்கள் நெகம் வெட்டக்கூடாது, முடியை கத்தரிக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். அந்த நபிமொழி என்ன சொல்கிறது? நீங்கள் குர்பானி கொடுப்பவர்களாக இருந்து துல்ஹஜ் பிறையை நீங்கள் கண்டுவிட்டால் நீங்கள் குர்பானி கொடுக்கும் வரை தனது முடியையும் தனது நெகத்தையும் வெட்டக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த நபிமொழி சஹீஹ் முஸ்லிம் என்கிற கிரந்தத்தில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நபிமொழியாகவும், நசை என்கிற நபிமொழி கிரந்தத்தில் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது நபிமொழியாகவும் இடம்பெற்றிருக்கிறது. அவர் குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நேர்ச்சி பண்ணியிருக்கக்கூடிய, நான் இந்த வருடத்தில் குர்பானி கொடுக்க நேர்ச்சி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நம்ம ஒரு நியத்து பண்ணிட்டோம்னு சொன்னால், அந்த துல்ஹஜ் மாதம் பிறை தென்பட்டு விட்டது என்று சொன்னால் அன்றிலிருந்து நாம் நெகத்தையும் வெட்டக்கூடாது, தலைமுடியும் வெட்டக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் நாம் துல்ஹஜ் மாதத்துடைய அந்த அந்த பிறையை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இந்த வழிமுறையை நாம் என்ன செய்யணும், கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்குறோம். அப்போ இன்னும் சில விஷயங்கள் இதிலிருந்து நமக்கு தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக இடையில சிலர் வந்து நிய்யத்தை வச்சிருக்க மாட்டாங்க, வசதி வாய்ப்பு இருக்காது. இடையில வந்து குர்பானி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிடும். உதாரணமாக வந்து துல்ஹஜ்ஜுக்கு பின்னாடி அந்த பிறை தென்பட்டதற்கு பின்பாக ஒரு அமௌண்ட் எதாவது கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. சரி நம்ம வந்து குர்பானி கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் நியத்து பண்ணான்னு சொன்னால் அன்றிலிருந்து அவர் என்ன செய்ய வேண்டாம், அந்த நகை நகை வெட்டுவதும் அதே மாதிரி அவர் வந்து குர்பானி கொடுக்கின்ற நியத்து வந்துருச்சுன்னு சொன்னால் முடி வெட்டுவதையும் நகை வெட்டுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சட்டத்தை நமக்கு என்ன சொல்கிறான்னு சொன்னால், இப்போ உதாரணமாக நம்ம குர்பானி கொடுக்குற நியத்து பண்ணிட்டோம், நம்ம தலைமுடியை வெட்டலை, நகத்தை வெட்டலை. அப்போ இதை வெட்டாமல் இருக்கும்போது திடீர்னு ஒரு மனிதனுடைய சூழ்நிலைகள் இருக்குமா இல்லையா, உடல்நிலை போய் உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ ஒரு அவர் வந்து தலைமுடி வெட்டுவதற்காக நிர்பந்திக்கப்படுகின்றார். இப்போ நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க, உடல்நிலை சரியா சரியில்லாமல் போய்விட்டது, நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அதுக்கு வந்து நீங்கள் வந்து தலைமுடி வெட்டணும்னு சொன்னால் அதை என்ன செய்யலாம், வெட்டி கொள்ளலாம் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒரு கையில் காயம் ஏற்பட்டுருச்சு, நெகம் பேர்ந்துருச்சு, அதை வெட்டி எடுத்து தான் ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் அதை என்ன செய்யலாம், வெட்டி கொள்ளலாம். ஏன்னா அது வந்து நிர்பந்தத்தில் செய்யறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாரையும் தன்னுடைய சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான். லாயு கல்லிஃபுல்லாஹு நப்சன் இல்லா உஸ்அஹா, அவருடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாரையும் சோதிக்க மாட்டான் என்கிற இந்த வசனத்தை வைத்து பெருமண்ட அறிஞர் பெருமக்கள், இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் இதற்கு ஒரு அழகான தீர்வு சொல்றாங்க. உதாரண மனிதனுக்கு எந்த நிலையில எப்ப வேணா ஆகலாமா இல்லையா? ஒரு வந்து நேர்ச்சி பண்ணிட்டாரு, நான் வந்து குர்பானி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறை தென்பட்டதிலிருந்து அந்த பத்து நாள் அவர் வந்து முடி வெட்ட மாட்டார், நகை வெட்ட மாட்டார். திடீர்னு அவர் ஏதோ உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்றாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவார், நீங்கள் தலைமுடி வெட்டி தான் ஆகணும், ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் நீங்கள் தலைமுடி வெட்டி கொள்வது எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி நம்ம கையில் அடிபட்டுருக்கு, ஒரு நகத்தில் அடிபட்டுருச்சு, அந்த நகம் வந்து துண்டாகி கிடக்குன்னு சொன்னால் அந்த நகத்தை நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்வார்களே. ஆனால் அதை ரிமூவ் பண்ணி கொள்வதில் எந்த விதமான தவறுகளும் இல்லை. ஏனென்று சொன்னால் இது நம்மளாக செய்வதில்லை, அது நிர்பந்தத்தில் செய்வது என்பதாக மார்க்க மேதைகள், மார்க்கத்தை அறிந்த சட்ட மேதைகள் வந்து நமக்கு இதற்கான விடையை சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பொதுவான விதியை நம்ம எடுத்துக்கணும். என்னன்னு சொன்னா, முதலாவது சட்டத்தை நம்ம என்ன அறிஞ்சுக்கணும், இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஆண்களுக்கு தான் இந்த சட்டம், பெண்களுக்கு இல்லை. ஏன்னா பெண்களுக்கு வந்து முடி எப்பவுமே வலிக்கக்கூடாது, தலைமுடியை வந்து எப்பவும் வலிக்கக்கூடாது. ஆனால் பெண்கள் என்ன செய்யணும், நெகம் நெகத்தை வந்து வெட்டாமல் இருந்துக்கணும். தலைமுடி எப்பவுமே வெட்ட மாட்டாங்க. அப்போ நெகத்தை வெட்டாமல் இருந்து கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை நம்ம விளைவிக்கணும். அப்போ நேர்ச்சி, அதாவது குர்பானி கொடுப்பதாக நாம் நியத்து பண்ணியிருந்தால் அதுக்காக ஆடோ மாடோ ஒட்டகமோ வாங்கியிருந்தோம்னு சொன்னால் அவர் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறை தென்பட்டு விட்டதுன்னு சொன்னால் அந்த குர்பானி கொடுக்கும் வரைக்கும் நாம் நெகமும் வெட்டி கொள்ளக்கூடாது, முடியும் வெட்டி கொள்ளக்கூடாது என்கிற சட்டம் இதன் மூலமாக நமக்கு தெரிகிறது. இது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லுகிறார்களோ அது வணக்கம், எதை விட்டு தடுக்கிறாங்களோ அதுவும் வணக்கம் தான். அதாவது ஏவியதை எடுத்துக்கொள்ள வேண்டும், தடுத்ததிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மாதங்களிலே முடி வெட்ட சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துல பத்து நாள் வெட்டக்கூடாதுங்கிறாங்க. பிறை தென்பட்டதிலிருந்து நீ வெட்டக்கூடாதுன்னு சொன்னா அது வணக்கம், வெட்டாமல் தான் இருக்கணும். அதே மற்ற மாதத்திலே முடியை வெட்டி அழகுபடுத்திக் கொள்ளணும்னு சொன்னா அது வணக்கம், அதை செஞ்சாகணும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எதையெல்லாம் நமக்கு ஏவினார்களோ எதையெல்லாம் நம்மளை விட்டு தடுத்தார்களோ அதை ஏவியதை எடுத்துக்கொள்ள வேண்டும், விலக்கியதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹதூஹு ஒமா நகாக்கும் அன்கு ஃபன்தஹு. இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டு விலக்கினாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றானா இல்லை குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுகிறான்? அத்தி உள்ளாக வத்தி ரசூல, அல்லாஹ் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்கள். ஐயுவல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அத்தி உல்லா அல்லாஹ் கட்டுப்படுங்கள், வ அத்தி ரசூல ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். அப்படி அல்லாஹ் சொல்லிட்டு சொல்ற வலா துல் என்னது அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிட்டு சொல்றான், அவளுக்கு மாறு செய்து நீங்கள் உங்கள் அமல்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் ரபுல்லா கட்டளையிறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, முடியை கத்தரிக்க கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, அது ஒரு வணக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது வணக்கம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் எதை ஏவினாரோ அதான் வணக்கம், எதை விட்டு தடுத்தாரோ அது செய்யாமல் இருப்பதா வணக்கம் என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பிறை தென்பட்டு விட்டால் அன்று முதல் அவர் முடியும் வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது. அந்த குர்பானி கொடுத்ததுக்கு பின்பாக நீங்கள் நகத்தை வெட்டி கொள்ளலாம், தலைமுடியும் என்ன செஞ்சிடலாம், வெட்டி கொள்ளலாம் என்பதுதான் இந்த மார்க்க தீர்ப்பாக இருக்கிறது. அப்ப குர்பானி கொடுக்கக்கூடிய நபர்கள் இதை கடைபிடித்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கியருவானாக. வாகிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் ஏடி கிளப்பின் அடுத்த முயற்சியாக ஏடி கிளப்பின் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள் சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். ஏடி கிளப்பின் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.